அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பாபா வங்கா அவர்களுடைய கணிப்பு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உலகளாவிய மக்கள் மத்தியில் பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு மிகப்பெரிய ஆவல் வந்து நிறைத்திருக்கும்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கணிப்புகள் பெரும்பாலும் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடத்திற்கும் வந்து எதிர்பார்ப்பை எகிறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் சரி, அந்த வருடம் வந்து நினை நிறைவு பெறும் போதும் சரி, அந்த வருடத்தில் வந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும், பேரழிவுகள் ஆகட்டும் இல்லை நன்மைகள் ஆகட்டும், என்ன மாதிரியான இயற்கை சீற்றங்கள் வரும், என்ன மாதிரியான நல்ல நல்ல மாற்றங்கள் இந்த உலகத்தில் ஏற்பட போகிறது, புது கண்டிப்பு கண்டுபிடிப்புகள் ஏதாவது வரப்போகிறதா அப்படிங்கிறத பற்றியும் அவங்க கணிச்சிருக்காங்க. ஜோதிட ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சில முக்கிய கணிப்புகள் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருடத்திற்கு வந்து அவங்களுடைய கணிப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலகட்டத்தில் வந்து பிறக்க இருக்கக்கூடிய நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலகம் சந்திக்க போகக்கூடிய ஆபத்தான பத்து சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தாங்க இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆபத்தான பத்து சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக புகழ் பெற்ற தீர்க்க தரிசிகள் அப்படின்னு வரும்போது அனைவருக்கும் முதல்ல நினைவிற்கு வருவது பாபா வங்கா தான். பாபா வங்காவின் தீர்க்க தரிசனங்கள் இதுவரை உலகத்துல நடந்த பல முக்கிய சம்பவங்களை முன்கூட்டியே கணித்ததாக கூறப்படுது. அதனால தான் ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போது உலகத்துல பெரும்பாலான மக்கள் அந்த ஆண்டிற்கான பாபா வங்காவின் கணிப்புகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள ஆவலாகவே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு பிறக்க இன்னும் ஒரு மாதமே இருக்கிறதுனால அனைவரும் வரப்போகிற ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்புகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத இணையத்தில் தேடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பால்கன்ஸின் நாஸ்ட்ரோடாமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்காவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்கான திகை போட்டும் கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நாம இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது இணையத்துல பரவி வரக்கூடிய சில கணிப்புகள் பாபா வங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்க போகும் ஒரு பெரிய அளவிலான போரை முன்னறிவித்ததாக கூறப்படுது. இது பெரிய நாடுகளை உள்ளடக்கியதாகவும் உலகம் முழுவதும் பரவக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை இது உண்மையாக இருந்தா உலகளாவிய அரசியல் மற்றும் மக்கள் பாதுகாப்புல அதனுடைய தாக்கங்கள் மிக பெரியதாகவே இருக்கும். இருந்தாலும் எந்த நாடுகள் இதுல பங்கேற்கும், எப்போது தொடங்கும், அது மட்டும் இல்லாம அது எவ்வாறு வெளிப்படுகிறது என்பது பற்றிய கணிப்புகள் தெளிவற்றதாகவே இருக்கிறது. பாபா வங்காவின் பிரபல கணிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் தீவிர காலநிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அவை பூமியின் நிலப்பரப்புல குறிப்பிடத்தக்க பகுதியை சுமார் ஏழு முதல் எட்டு சதவிகிதம் பாதிக்கலாம். பூமியில இது போன்ற பெரிய பேரழிவுகள் தொடர்ந்து நடந்தாலும் பாபா வங்காவின் தீர்க்க தரிசனத்துல கூறப்பட்டிருக்கக்கூடிய அளவு மற்றும் குறிப்பிட்ட எண்ணிக்கை சரிபார்க்கப்படல. பாபா வங்காவின் மற்றொரு கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்குள் ஏஐ முக்கிய முடிவுகள், தொழில்கள் மற்றும் மனித வாழ்க்கையில கூட ஆதிக்கம் செலுத்த தொடங்கும் நிலையை எட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சமகால கவலைகளை பிரதிபலிக்கிறது. பாபா வங்காவின் இந்த கணிப்பு நிஜமாவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாகவே நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல மனிதர்கள் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையும் ஒரு பெரிய விண்கலம் மூலமா வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் அப்படின்னு பாபா வங்கா கணித்ததாக பரவலா பரப்பப்பட்ட சில ஊடக அறிக்கைகள் சொல்லுது. குறிப்பா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர்ல நடக்கலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டிருந்தது. இந்த கணிப்பு முழுக்க முழுக்க ஊகத்தின் அடிப்படையில கணிக்கப்பட்டது மற்றும் இந்த கணிப்பை ஆதரிக்கும் அறிவியல் சான்றுகள் எதுவும் இல்லை. பாபா வங்காவின் கணிப்புகளின் சில விளக்கங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல உலகின் இறைவன் அப்படி இல்லைன்னா உலக விவகாரங்களின் மாஸ்டர் அப்படின்னு விவரிக்கப்படக்கூடிய ரஷ்யாவில இருந்து ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் வெளிப்படுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது எப்போது நிகழும் அப்படின்னு துல்லியமா கூறப்படல. ஊடகங்கள் உலகளாவிய ஒரு கடுமையான நிதி நெருக்கடியை பற்றி கணித்திருக்காங்க. உலக நாணய அமைப்புகள்ல சரிவு அப்படி இல்லைன்னா கூர்மையான திருத்தம், வங்கி தோல்விகள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிக பணவீக்கம். இந்த கணிப்பு பொருளாதார கவலைகளுடன் எதிரொலிக்கிறது. பாபா வங்காவின் கணிப்புகளும் இதை உறுதி செய்கிறாங்க. சில அறிக்கைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல தங்கத்தின் விலைகள் எதிர்பாராத விதமாக மாறக்கூடும் அப்படின்னு பாபா வங்கா கணித்ததாக கூறப்படுது. சிலர் தங்கம் அதன் விலையில பாதுகாப்பான நிலையை இழக்கக்கூடும் அப்படின்னு, கனவுல கூட நினைத்து கூட பார்க்க முடியாத விலையை எட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதை உறுதிப்படுத்தும் தகவல்கள் எதுவும் இல்லை. இயற்கை பேரழிவுகளுக்கு அப்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலநிலை மாற்றம் அப்படி இல்லைன்னா சுற்றுச்சூழல் தொடர்பான பேரழிவுகள்ல ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு பாபா வங்கா கணித்ததாக சொல்லப்படுது. வெள்ளம், வறட்சி, தீவிர வானிலை மாற்றம், சுற்றுச்சூழல் அமைப்புகள்ல மூன்றில் இரண்டு பங்கு மாற்றம் போன்ற அழிவுகள் ஏற்படலாம். இந்த கணிப்பு சுற்றுச்சூழல் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நிபுணர்களின் எச்சரிக்கைகளுடன் ஒத்துப்போகிறது. சில ஊடக கணிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சீனா தைவான் மீதான கட்டுப்பாடு அல்லது தென் சீன கடல்ல விரிவாக்கம் உள்ளிட்ட பெரிய ஆதிக்கத்தை பெறும் ஆண்டாக இருக்கும் என்று பாபா வங்கா முன்னறிவித்ததாக கூறப்படுதுங்க. இது உலக அளவில் அரசியல் மாற்றங்களை தூண்டலாம். சில கணிப்புகள் தொழில்நுட்ப சீர்குலைவு, சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் நெருக்கடிகளுடன் இணைந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல மக்களின் இடம்பெயர்வு, பெரிய அளவிலான சமூக அமைதியின்மை அப்படி இல்லைன்னா சமூகங்களின் மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறாக பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்காவினுடைய பத்து விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய கணிப்புகள் அப்படின்னு வரும் பொழுது பல கணிப்புகள் வந்து நிஜமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னே பார்க்கும் பொழுது உலகளாவிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பனிரெண்டு வயதில் வந்து மின்னல் தாக்கி அவங்களுடைய பார்வையை இழந்திருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு சக்தி கிடைத்ததாகவும் எதிர்காலத்தில் நிகழ இருக்கக்கூடியதை வந்து குறிப்பால் அவங்க வந்து எழுதி வைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் அவங்க வந்து உலகளாவிய விஷயங்களை வந்து அவங்க நிறைய விஷயங்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து உதாரணத்திற்கு நாம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு பதினொன்று தாக்குதல் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டயானா மரணம், செர்னோபில் டிசாஸ்டர் போன்ற பல நிகழ்வுகள், பல விஷயங்களை பற்றி நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கணிப்புகள் பலவும் வந்து உண்மையாக இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இவங்க வந்து பல்கேரியா நாட்டை சேர்ந்த ஒரு தீர்க்கதரிசியாகவும் விளங்குறாங்க. நாஸ்ட்ராடமஸ் போலவே இவங்களுடைய பல கணிப்புகளும் உண்மையாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இவங்களுடைய கணிப்புகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல வந்து வரவேற்பு இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்தும் பல விஷயங்கள், ஜோதிடம் சார்ந்தும் பல விஷயங்கள் வந்து கணித்திருக்கிறாங்க. இவங்களுடைய கணிப்புகள் அப்படின்னு வரும்பொழுது ஐயாயிரம் வருடத்திற்கு வந்து கணித்திருக்கிறாங்க. உலகளாவிய நிகழ்வுகளாகட்டும் ஜோதிட ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்துல வந்து நிகழ இருக்கக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் விஷயத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளின்படி எந்த ராசிக்காரர்கள் வந்து அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க, என்ன மாதிரியான ராசிக்காரர்கள் துரதிர்ஷ்டத்தை ஏற்ப துரதிர்ஷ்டத்தை ஆஹ் அடைவாங்க அப்படிங்கிறத பற்றியும் வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்கள பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் நம்ம நிறைய விஷயங்களை நம்மளுடைய சேனல்லே வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இவங்களுடைய கணிப்புகள் அப்படின்றத பார்க்கும் பொழுது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கக்கூடிய எதிர்பார்ப்புக்கும் மீறிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகள் அப்படின்னு வரும் பொழுது நம்மள நமக்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆவல் உருவாகிறது. ஏன்னா அவங்களுடைய கணிப்புகள் நிஜமாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் தற்போது அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல அவங்க உலகம் சந்திக்கக்கூடிய ஒரு பத்து ஆபத்துகளை பற்றி அவங்க சொல்லியிருப்பது அப்படிங்கிறத வந்து அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க போகிறது, இந்த பத்து விஷயங்களை எதெல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து நாம வந்து இந்த வருடம் பிறக்கும் போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் பிறந்தா மட்டும்தான் நமக்கு அது தெளிவாக தெரியும், எதெல்லாம் நடக்கும் எதெல்லாம் நடக்காது, இல்லை அத்தனையும் நடக்குமா அப்படின்ட்டு நம்மளுடைய கேள்விக்கான பதில் பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டுல தான் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.